Subscribe.
Please subscribe.
Please subscribe.
എന്താ ഓട്ടം மட்டும் ഉണ്ട്, താപ്പാളില്ല. എടോ എടോ ഇവിടെ വരൂ. എടോ, ഈ ഡോറുന്ന താപ്പാളില്ല. ഞാൻ വേസ്റ്റ് ചട്ടിയെല്ലാം കളഞ്ഞ് തുവച്ച് കുളിക്കണം. നീ ഇവിടെ ഏറ്.
சரி.
എടോ, താപ്പാളില്ല. ഞാൻ ഉള്ള പിറന്ന വേണിയായിട്ടിരിക്കും. നീ എവിടെങ്കിലും പോയാൽ കൊന്നു കളയും.
சரி, இங்கே இருக்கேன், போயேன்.
ഇവിടെ നിൽക്കും. എന്റെ ഗുരുവായൂരപ്പ, ഞാൻ നിന്നെ നമ്പിയേ മദ്രാസ് വന്നു. വേഗമായിട്ട് എം എസ് വി ഇളയരാജ പോൽ ഞാൻ വലിയ മ്യൂസിക് ഡയറക്ടറായിട്ട് വരണം. അരുൾ പുരിയൂ ഗുരുവായൂരപ്പ, അരുൾ പുരിയൂ. എടാ ഗോപി,
ஆ
പുറത്തെ പോയി സകനം നന്നായിട്ടുണ്ടാന്ന് നോക്കിവാ. എടാ ഗോപി, എന്തിനീ സത്തം?
அதானே, நீ கவலையே படாத. ஆரம்பமே சங்கூதியாச்சு, நீ ஓஹோன்னு வருவ.
ഓ നിജമോ?
ஆ
ശരി, വേഗമായിട്ട് പൂട്ടി വരും. എടോ, പൂട്ട നന്നായിട്ട് രണ്ട് തരം വലിച്ചു നോക്കിട്ട് വരും.
ஆ
എടോ கோபி, எந்தடா பெண்குட்டி மீனு மண்ணாங்கட்டி மத்ததெல்லாம் வாசல்லே வச்சிருக்குன்னு.
எந்த ஆசான?
ഞാൻ പുറത്തേ പോകണം. ആ പെണ്ണെടുത്ത് മാത്താൻ പറ. വേഗമായിട്ട് പോടാ. ஏ கர்ம கர்மம்.
ஏங்க எங்க ஆசான் கீழே இறங்கி வர்றாரு, இந்த மீனை எடுத்துட்டு போங்க.
என்ன விளையாடுறியா? உங்க ஆசானுக்கு மாடி மட்டும்தான் வாடகைக்கு விட்டுருக்கு. இது என் வீட்டு வாசல். இங்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு போய் சொல்லு.
அதுக்கு இல்லைங்க, எங்க ஆசான் ஐயரு, அவருக்கு இந்த மீன் வால்லாம் பிடிக்காது.
ஓஹோ, அவருக்கு பிடிக்காதுன்னா நான் மீன் சாப்பிடறத விட்டுற முடியுமா? வேணும்னா நாளையில இருந்து அவருக்கும் மீன் குழம்பு வச்சு தரேன், சாப்பிட்டு பழக்கப்படுத்திக்க சொல்லு.
ஏண்டி, அவர் தான் ஐயருன்னு சொல்றான்ல, சும்மா ஏன் அவங்க கிட்ட தகராறு பண்ணிட்டு இருக்க? அவர் போற வரைக்கும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த பக்கமா போ. ம், எடுத்துக்கிட்டு போ. விவரம் கட்டத்தனமா தகராறு பண்ணிக்கிட்டு.
ஆசானே மீனெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க, சீக்கிரம் கீழே இறங்குங்க. என்னங்க என்னங்க கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க. ஏங்க இன்னும் கொஞ்சம் ஊத்துங்க.
டேய் கோபி, ஏய்
என்னங்க
என்னடா நீ மட்டும் தனியா சுத்திட்டு இருக்க? உன் ஆசா எங்க?
அதோ மரத்தடியில மெய் மறந்து டியூன் போடுறாரு பாருங்க.
ஆமா, கையில என்ன ஈர துணியோட?
உலகத்துல பசிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன வைத்தியங்கள் உண்டோ அத்தனை எங்க ஆசானுக்கு தெரியும்.
அதுக்கு ஈர துணியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவ?
இந்த ஈரத்துணிய நல்லா பசிக்கிறப்ப இப்படி வயிற்றுல இருக்க கட்டிக்கிட்டா சுத்தமா பசியா இருக்காது. எங்க ஆசானுக்கு அப்பப்ப இதான் சாப்பாடு.
ஈரேழு லோகத்துக்கும் ராஜா ஞான் தன்னே, ஈரேழு லோகத்துக்கும் ராஜா ஞான் தன்னே, எந்த ராஜசபையில் நர்த்தகி நீ எல்லோ.
அப்ப நீ கூட சாப்பிடலையா?
ஆ, எங்க ஆசா அந்த விஷயத்துல மட்டும் புத்தருங்க. அவர் சாப்பிடுறாரு இல்லையா, எனக்கு டீம்னா வாங்கி தந்துடுவாரு.
அந்த ஆள் எதுக்குடா இப்படி மெட்ராஸ்ல வந்து கஷ்டப்படணும்? பேசாம சொந்த ஊருக்கே போக சொல்லு.
அவர் லட்சியவாதிங்க, நினைச்சதை முடிக்கிற வரைக்கும் தூங்கவே மாட்டாரு.
என்ன லட்சியவாதியோ. ஏண்டா, உன் ஆசானுக்கு நிஜமாவே டியூன் போட தெரியுமா?
ഈ പാലക്കാട്ട് മാധവனுக்கு மியூசிக் தெரியுமோன்னு ஒரு மதராஸ் பெண் குட்டி சோதிச்சோ.
ஆமா தானே, உங்களுக்கு பிரமாதமா டியூன் போட தெரியும், பாட்டு பாட தெரியும்னு அந்த பொண்ணுகிட்ட எவ்வளவு சொன்ன, கேட்க மாட்டேங்குது.
എടോ ഗോപി, ഞാൻ ഇപ്പോൾ വാസിക്കും ഒരു രാഗത്തിൽ ആ പെൺകുട്ടി മതിമയங்கி ഇവിടെ വരണം. അങ്ങനെ വരலைയെങ്കിൽ ഈ പാലക്കാട്ട് മാധവൻ ഒരു പുറത്ത് മീശ എടുക്കും.
சும்மா இதெல்லாம் பேசாத ஆசானே. காலையில உன்ன ஒரு சினிமா கம்பெனி கூட்டி போனல்ல, என்னடி ராக்கம்மா ஸ்டைல்ல ஒரு டியூன் போட சொன்னாங்கல்ல, மரியாதையா போட வேண்டியதானே? அதை விட்டுட்டு அந்த மாதிரி டியூன் போடுறதுன்னா அதுக்கு விஸ்வநாத சாரைய கூப்பிட்டுக்கோனா என்ன அர்த்தம்? இப்படி எல்லாம் கௌரவம் பாத்தீங்கன்னா நீ எப்படி மியூசிக் டைரக்டர் ஆவ?
ആ ആ ട്യൂൺ ആ മ്യൂസിക് ഡയറക്ടറെ പോടട്ടെ. ഈ മാധവനുക്ക് ഒരു സ്റ്റൈൽ ഉണ്ട്.
ஆமா, பெரிய ஒரு ஸ்டைலு. காலையில என்ன ஒரு கம்பெனி கூட்டி போனால அங்க டியூன் போட சொன்னாங்களே, என்ன டியூன் போட்ட?
എടോ, ആ ട്യൂൺ വളരെ നന്നായിട്ട് ട്യൂണാണ് ഞാൻ ഇട്ടത്. കേള്. തല്ലല്ലേ താലല്ലേ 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 താലല്ലല്ലാലല്ലല്ലാലല്ലല്ലേ.
இதான உன் ஸ்டைலு. நான் பாடுறேங்க. ரூபத்தரா மஸ்தானா பியாரி மீரா தேவானா ஓளுக்கு
ഏ നിക്ക നിക്ക, ഇത് എന്റെ ട്യൂൺ, സത്യമായിട്ട് ഇത് എന്റെ ട്യൂൺ. ഈ ട്യൂൺ എങ്ങനെ ഹിന്ദിക്ക് പോയി?
காப்பி அடிச்சுட்டு வந்து போய் சொல்ல வாத்தியார.
ഇല്ലടാ ഗോപി, സത്യമായിട്ട് ഇത് എന്റെ ട്യൂൺ. പത്ത് വർഷം മുൻപ് കേരളാവിൽ ഒരു നാടകத்துக்கு ഞാൻ ഇട്ട ട്യൂണാണിത്.
அப்புறம் இப்படி ரயில் ஏரியா பாம்பே போச்சு.
ബോംബെ ആ ഇപ്പൊ തന്നെ ഞാൻ ഓർമ്മിക്കുന്നു. കേരളാവിൽ എന്റെ നാടകം കാണാൻ ബോംബെയിലിருந்து ഒരു ഹിന്ദിക്കാരൻ വന്ന് അയാൾ തന്നെ എന്റെ ട്യൂണെ കാപ്പി അടിച്ച് ബോംബെ കൊണ്ടുപോയി കാശാക്കി.
ஆமா, இது என்கிட்ட சொன்ன மாதிரி வெளியில யாருக்கிட்டே சொல்லிடாத, கல்லடி கிடைக்கும்.
പോടാ, സത്യം എന്താണെന്ന് ആ ഗുരുവായൂരപ്പനെ അറിയൂ.
சரி சரி, மணி பதினொன்னுக்கு மேலே ஆச்சு. இப்ப கதவை தட்டினா அந்த அம்மா சண்டைக்கு வரும். நான் இப்படி படுத்துக்கிறேன், நீ அப்படி ஓரங்கட்டு.
എടോ ഗോപി, ഭയങ്കര കുളിരടാ. എടോ എടോ, കഥവ തട്ടടാ.
சும்மா ராதானா, அந்த பொண்ணு சரியான வாயாடி. அதுகிட்ட நேரத்துல யாரும் வாங்கி கட்டிக்கிறது. காலையில இருந்து ரோடு ரோடா இழுத்தடிச்ச மனுஷனை கொஞ்ச நேரமா நிம்மதியா தூங்க விட மாட்டியே.
നമസ്കാരം. ഗോപി പോയി, ഗോപി പോയി. ഞാൻ
எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். காலையில நான் இட்லி கொடுத்து அனுப்பிச்சேனே, ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளைக்கு எதுக்காக இட்லி கொடுத்து அனுப்புவா?
എന്നെ അവമാനിച്ചതല്ലേ നിങ്ങൾ അങ്ങനെ செஞ்சത്? ഞാൻ മുൻപേ പറഞ്ഞിട്ടുണ്ട്. ഇതാ ഞാൻ പാവപ്പെട്ടവൻ തന്നെ, പക്ഷേ പിച്ചക്കാരനില്ല.
மெதுவா பாருங்க, மெதுவா பேசுங்க.
ഈ പാലക്കാട്ട് മാധവൻ അന്തസ്തുള്ള കുടുംബത്തിൽ ജനിച്ചവനാണ്. ഈ അവമാനം സഹിച്ചിട്ടില്ല.
தாத்தா வீட்டுக்கு போறாரு, தாத்தா வீட்டுக்கு போறாரு.
എന്താ താത്ത, എന്താ താത്ത, വരട്ടും, ആ കിഴവൻ വരട്ടും. എന്താ ആ
ஸ்ரீராஜராஜ ராஜேஸ்வரி ஓம்கார பிரணவாஹரி ஓம்கார பிரணவாஹரி.
எப்பா மாதவா, உனக்கு தான் சாதிசனம் உறவுக்காரங்க யாருமே இந்த ஊர்ல இல்லையே. இந்த மாதிரி வீட்டுல விசேஷம் நடக்கும்போது கலந்துக்க வேண்டியதுதானே. சந்தடி சாக்குல சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும், ஒரு வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
എന്താ സാപ്പാടോ? ഈ മാധവൻ എന്താ ഊണ് കളിക്കാണെ ഇവിടെ വന്ന്? ഞാൻ വരില്ല.
இரு இரு இரு, மூக்கு மேல கோவம் வந்தா எப்படிப்பா? ஆய உயிரை வேட்டி தூக்கிட்டு ஏறிடுவியா மாடி மேல? சும்மா ஒரு வார்த்தையை சொன்னப்பா. வா உட்கார், வா வா, பாத்து பாத்து உட்காருப்பா.
உட்கார் உட்கார். ஐயோ.
எந்தடா கோபி, நீ எப்போ வந்த?
சோறு போடுறதா கேள்விப்பட்டேன், அத ஆறு மணிக்கே வந்து உட்கார்ந்துட்டேன். தாரணி
எடோ தாரணி அல்லடா, தாரணி.
சுண்டலுக்காக பாடுற பாட்டு இதுல சுதி என்ன வேண்டி கிடக்கு? கொஞ்ச நேரம் சும்மா இருவா தேர.
கோபி, அந்த பொம்மையில உன் ஆசா மாதிரியே ஒரு பொம்மை இருக்கு பாத்தியா?
எங்க?
அது இருக்கு.
ஆமா, பச்சை சட்டை போட்டுக்கிட்டு கையில ஆறுமணியை பெட்டி வச்சுக்கிட்டு ஆசா மாதிரி தான் இருக்கு.
அதுகிட்ட இன்னொரு பொம்மை இருக்கு பாத்தியா?
ஆமா,
என்ன மாதிரியே இருக்குல்ல?
உம்
ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்குல்ல?
புரியுது புரியுது.
ஆசாங்கிட்ட போய் சொல்றியா?
வேற எங்கேயாவது உட்கார்ந்துருக்கணும், நான் தெரியாதனமா அங்க வந்து உட்கார்ந்துட்டேன்.
போய் சொல்லுடா.
சொல்றேன் சொல்றேன். ஆசானே, அங்க பாருங்க, உங்களாட்ட ஒரு பொம்மை.
எவடா?
அதோ பச்சை சட்டை போட்டுக்கிட்டு கையில ஆறு மணி வச்சுக்கிட்டு.
அதே என்னை போல் உண்டு.
அதுக்கு பக்கத்துல ஒரு பொம்பளை பொம்மை இல்ல, அது யாரு மாதிரி இருக்கு? நம்ம வசந்தி அக்கா மாதிரி இல்ல? ஜோடி பொறுத்த எப்படி பிரமாதம்.
ഇപ്പോൾ നോക്കിയോ, ഈ ജോഡി പൊരുത്തം பிரமாதமாയിട്ടുണ്ട്.
குருவே, சில விஷயங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு நான் குருவா இருக்கேன், நீ சிஷியனர்.
ആഹാ, എന്തൊരു ദർശനം! സൂര്യ ഭഗവാനേ, സൂര്യ ഭഗവാനേ, സൂര്യ ഭഗവാനേ, സൂര്യ ഭഗവാനേ, സൂര്യ ഭഗവാനേ.
இந்த ஆளை நம்ம லவ் பண்றோம்னு எத்தனையோ விதமா சொல்லி பார்த்துட்டோம். ஆனா இந்த ஆளு புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியலையே. ஒருவேளை நாம குளிக்கிற அழக பார்த்து அதுல இந்த ஆளுக்கு லவ் வருமா? சரி, காசா பணமா, கடைசியா ஒரு முயற்சி பண்ணி பாப்போமே.
சூரிய பகவானே, சூரிய பகவானே, சூரிய பகவானே, சூரிய பகவானே, ரட்சிக்கும் சூரிய பகவானே, சூரிய பகவானே.
ആഹാ ആഹാ, பிரம்மாண்டமாയിട്ട് உண்டு. ഇപ്പോൾ നിങ്ങൾ പാടുന്നത് பந்துராளி ராகம். ആ ராகத்தில் கடைசியாയിട്ട് பாடினதில் நீங்கள் ஒரு சிறிய மிஸ்டேக் செய்து நோக்கோ, நான் பாடணும். கப மகரி ச சரினி சரி கரி க க கம பதா, அது மிஸ்டேக் ஆனும். ഈ ബന്ധുരാളി രാഗത്തിൽ പെരിയത്താ വരില്ല, ചിന്നത്താ വരണം. ഗമ പത പത പത. ഏ നിർത്തപ്പാ, എന്തിനാ അറുക്കുന്ന? ഞാൻ പാടുന്നില്ലേ? നോക്കൂ, ഗമ പത അങ്ങനെയില്ല. പത പത മപത ഗമ പത ഗമ പത ഗമ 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 പത ഗമ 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 പത ഗമ പത ഗമ പത ഗമ പത ഗമ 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 പത ഗമ പത ഗമ പത ഗമ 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 ഗമ. ഏ എന്താണിത്?
சப்பானி சப்பானி சப்பானி, டியூப்லைட் டியூப்லைட் டியூப்லைட், முண்டை முண்டை முண்டை, முட்டாள் முட்டாள், மொத்தத்துல நீ பாத்து.
എന്താ? ഏ എന്താണിത് ഇവിടെ ഇരിക്കുന്നത്?
ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டேன். நீங்க மியூசிக் டைரக்டர் தானே?
ആ അതെ.
டியூன் போட தெரியுமா?
എന്താണിത്? ഞാൻ മ്യൂസിക് ഡയറക്ടർ പറഞ്ഞില്ലേ, പിന്നെന്താ കളിയോ?
களியும் இல்ல சோறும் இல்ல. உங்களுக்கு உண்மையிலேயே திறமை இருந்தா நான் குடுக்குற அந்த பாட்டுக்கு டியூன் போடுங்க பாக்கலாம். என்ன இப்ப முடியுமா முடியாதா?
ഈ പാലക്കാട്ടും മാധവனை ഒരു മദ്രാസ് പെൺകുട്ടി പരിശോധിച്ചോ? ഏ എന്താണിത്? Tamil Tamil
நான் படிக்கிறேன், அத நல்லா மனசுல அர்த்தம் பண்ணிட்டு அப்புறமா டியூன் போடுங்க.
എന്താടാ എന്ത് പറയുന്നു?
வாத்தியார, அவங்க என்ன சொல்றாங்கன்னா சொல்றத நல்லா மனசுல புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் டியூன் போட சொல்றாங்க.
ആ ആ വാസിക്ക.
எனக்கும் உனக்கும் தான் பொருத்தம்.
നിക്ക് നിക്ക് നിക്ക്. ഫസ്റ്റിലെ സിറ്റുവേഷൻ ഏതാണോ?
சிச்சுவேஷன் இப்போ நீங்க இருக்கீங்க,
ഞാൻ ഇവിടെ ഇരിക്കുന്നു.
நான் இருக்கேன், நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு லவ்.
ലവ്വോ? ഓ, ഒരു പെൺകുട്ടിക്കും ഒരു ആളിനും പ്രേമം.
குட்டியெல்லாம் கிடையாது, எனக்கும் உங்களுக்கும் தான் லவ்.
അതേ ഞാൻ മലയാളത്തിൽ പറഞ്ഞത്.
ம் சரி சரி. இப்போ நாம லவ் பண்றோம் இல்லையா? ஒரு நாள் நைட்ல யாருக்கும் தெரியாம தனியா இங்க வரேன். அப்போ நாம ரெண்டு பேரும் ஜோடியா கை கோத்துட்டு சந்தோஷமா பாட்டு பாடுறோம். நான் சொல்ற சிச்சுவேஷன் உங்களுக்கு புரியுதுங்களா?
ആ മനസ്സിലായി മനസ്സിലായി. Love do it night effect. നസീറും ശീലാവും match ചെയ്താൽ നന്നായിട്ടിരിക്കും.
அதான் அது நசீரு.
അതെന്റെ വാத்தியார். லிரிக் லிரிக் ஏதானோ
எனக்கும் உனக்கும் தான் பொருத்தம்.
എന്തടാ അത്?
உங்க ஜோடி பொருத்தம் ஒரு செட்டப்பா இருக்குன்னு சொல்றாங்க.
ആ എനിക്ക് ഉനക്കും தான் பொருத்தம். ആ
இதில் எத்தனை கண்களுக்கு வருத்தம்?
എന്താ?
நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது அவங்க அம்மாவுக்கும் தாத்தாவுக்கும் தெரிஞ்சா உதவும்ல, அதை சொல்றாங்க.
ஆஹா எனக்கு உனக்கும் தான் பொருத்தம். இதில் எத்தனை கண்களுக்கு ஆஹா நெக்ஸ்ட் லைன்.
வருத்தம்? நம் இருவருக்கும் உள்ள நெருக்கம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்?
இதேதானா?
அதாவது இந்த மாதிரி ஜோடி இந்த உலகத்திலே இல்லையா, அதான் அர்த்தம்.
ஓஹோ, எனக்கு உனக்கும் தான் பொருத்தம். இதில்
இதில் எத்தனை கண்களுக்கு வருத்தம்?
ஓகே ஓகே கோபி, எனக்கு உனக்கும் தான் பொருத்தம்.
நம்
இதில் எத்தனை கண்களுக்கு வருத்தம்?
நம் இருவருக்கும் உள்ள நெருக்கம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்?
ஓகே ஓகே எடோ எடோ எனக்கும் ஆஹா எனக்கும் ஆஹா எனக்கும் உனக்கும் உள்ள பொருத்தம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்? நம் இருவருக்கும் உள்ள நெருக்கம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்? எனக்கும் ஆஹா எனக்கும் ஓ எனக்கும் எனக்கும் உனக்கும் தான் பொருத்தம். நம் இருவருக்கும் உள்ள நெருக்கம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்? எனக்கும் ஆஹா எனக்கும் ஆஹா கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். நோக்கியோ டியூன் நோக்கியோ. நெக்ஸ்ட் லைன் ஏதானும்
நீ வாத்து உங்ககிட்ட சொல்லி புண்ணியம் இல்ல, அதானங்க?
அதே லைனும்.
ஆமா, நான் வாத்து என்கிட்ட சொல்லி புண்ணியம் இல்ல அப்படின்னு பாடுங்க.
நான் வாத்து எங்கிட்ட சொல்லி புண்ணியம் இல்ல. நான் வாத்து நான் வாத்து நான் வாத்து இனி எங்கிட்ட சொல்லி புண்ணியம் இல்ல.
ஹலோ ஆசானே, வாங்க வாங்க, கமான். ஒண்ணும் ஆச்சரியப்படாதீங்க, நம்ம கிட்ட தான் பிளாட்பாரத்துல வச்சா தூக்கிறாங்கன்னு தான் இப்படி ஒரு செட்டப் பண்ண. வாங்க. யோ, எங்க ஆத்தா வர்றாரு, ரெண்டு ஸ்பெஷல் காப்பி வாங்கிட்டு வா. குயிக் குயிக் வாங்க சார், உட்காருங்க.
எடோ கோபி, இனி நீ என்ன ஆசான்னு விളിக்கின்ற உன்னை போல ஒரு கேடிக்கு ஆசானா இருக்க நான் வெட்கப்படணும்.
உடனே அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? இத பாருங்க ஆசானே, யாரும் பிறக்கிறப்போ திருடனா பிறக்கிறது இல்ல, ஏதாவது சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி ஆக்கிருது. பின்னால சில்லறை சேர்ந்தோடனே ஏதாவது கோயில் குளம் போய் முடிய காணிக்க கொடுத்தா நாம செஞ்ச பாவெல்லாம் தீர்ந்து போயிடும். ஆமா ஆசானே, உனக்கு ஏதாவது வேலை கிடைச்சுதா?
என்னை போல் நியாயம் தர்மம் உள்ளவனுக்கு இலோகத்தில் எங்கன வேலை கிட்டும்?
தெரியல. அப்புறம் எனக்கு என்ன வேண்டி கிடைக்க அட்வைஸ்? சரி சரி உட்காருங்க ஆசானே, ஒரி பண்ணிக்காதீங்க, உட்காருங்க ஆசானே.
இந்த பாருங்க ஆசானே, எனக்கு மூணு மாசம் டைம் கொடுங்க, நானே ஒரு சொந்த படம் எடுக்கிறேன். அதுல உங்களுக்கு மியூசிக் டைரக்டர் சான்ஸ் கொடுக்குறேன்.
நோக்கடா கோபி, நின்ன போல் ஒரு கல்லன் படம் எடுத்தால் அவட மியூசிக் டைரக்டர் சான்ஸுக்கு கைகட்டி நிக்கனால் ഈ மாதவன் இல்லை. ഈ பாலக்காட்டு மாதவனுக்கு ஒரு பிரஸ்டீஜ் உண்டு.
ஆசானே, வாழ்க்கையில இதான் உனக்கு கடைசி சந்தர்ப்பம். அவசரப்பட்டு மிஸ் பண்ணிடாத, நல்லா யோசிச்சு பார்த்து பதில் சொல்.
എടോ, ഞാൻ പാലക്കാട്ടിൽ ട്രെയിൻ ഏറുമ്പോൾ ഗോപിന്ന് പറഞ്ഞ് ടിക്കറ്റ് എടുത്തില്ല, മദ്രാസ് സെൻട്രൽ സ്റ്റേഷൻ പറഞ്ഞാണ് ടിക്കറ്റ് എടുത്തത്. എന്റെ തിറമയിൽ എനിക്ക് എപ്പോഴും നമ്പിക്കയുണ്ട്.
உன்னை திருத்தவே முடியாது. மெட்ராஸ்ல வந்து ஒன்னே ஒண்ணு கத்துக்கிட்டு இருக்க, அரை குறைய Tamil பேசுற, அவ்வளவுதான்.
എനിക്ക് ഒരു കടയും.
என் கடையில வேலை பாக்குற வர்றான், அவனுக்கு முன்னாடி என்ன வாடா போடான்னு கூப்பிடாதீங்க, அப்புறம் எனக்கு மரியாதை இருக்காது. கொஞ்ச நேரம் வாங்க போங்கன்னு கூப்பிடுங்க. இந்தாங்க. டேய் போடா, போய் வேலைய பாடுறா. நின்னா நின்ன இடத்துல சாப்பிடுங்க ஆசானே.
എന്റെ ഗുരുവായൂരപ്പ, അതുകൊണ്ടാണ് നിന്റെ കയ്യിലെല്ലാം ഞാൻ തിട്ടുവാങ്ങുന്നത്.
சரியில்லை.
யோ, திட்டினா மட்டும் ரோசம் இல்ல, அதுக்கு தகுந்த பொறுப்பு வேணா. கொஞ்ச நேரம் கடையை பாத்துக்க, சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். நீ பாட்டுல ஆரம்பி வச்சுக்கிட்டு இருந்தா கடையில ஒரு சாமானம் இருக்குதாயா? எல்லா சாமானையும் திருடி விட்டுட்டியா. என் வயிறு பத்தி எரியுதியா, என் வயிறு பத்தி எரியுது.
എടോ ഗോപി, ചുമ്മാ കരയണ്ട.
ഈ பாலக்காட்டு மாதவன் மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு மதராஸ் வந்தா இல்ல நின்ன கடையில் பணி செய்ய வந்தா? திருட்டு போயா திருட்டு. நீ திருடி திருடி வச்ச கடையிலட அது என்ன எல்லாம் திருட்டு போய்.
யோ, சும்மா தர்ம நியாயம் வச்சு மனுஷன் டென்ஷன் பண்ணி தொலைக்காதயா.
ஏப்பா இன்னைக்கு கடை இல்லையா?
ஆமாங்க, இன்னைக்கு கடை லீவு, நாளைக்கு தான் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லிட்டு போங்க, நாளைக்கு ரெடி பண்ணி வைக்கிறேன்.
அடப்பாப்பா, இதுக்காக நாளைக்கு வருவாங்க, நான் வேற பாத்துக்கிறேன்.
யோ, இங்க பாத்தியாயா, ரெகுலர் கஸ்டமர் வர்ற அளவுக்கு என் கடை பாப்புலரா இருக்குது. இந்த சமயத்துல பார்த்து என் கடையில உள்ள பொருளெல்லாம் திருட்டு கொடுத்துட்டியே.
கோபி, ഈ കടയിലുള്ള എല്ലാ സാമാനും திருட்டு போய் பச்சே ഈ டோலக் மாத்திரம் ഇവിടെ തന്നെ ഉണ്ട്. ഇതിലിருந்து ഏത് தெரியுது?
ஆமா, நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாலும் உன்னோட இருக்கிற வரைக்கும் நான் உருப்படவே மாட்டேன்னு தெரியுது.
അങ്ങനെ இல்லடா கோபி, லைஃபில் உனக்கும் மியூசிக்கும் ஒரு நெருங்கிய ரிலேஷன்ஷிப் உண்டு. அதுകൊണ്ടാണ് ഈ டோலக் மாத்திரம் ഇവിടെ நின்னு போய். இதானும் இதோட தத்துவம்.
ஐயோ
கோபி, லைஃபில் நீதி, நியாயம், தர்மம், நேர்மை இது எப்பொழுதும் சோறு போடும். பேசாமல் ഈ கடையை மறந்துட்டு ഈ டோலக் எடுத்துட்டு என் பின்னாடி வா, ஞான் உனக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை காட்டும்.
யோ யோ யோ, நான் உனக்கு என்னையா பாவம் செஞ்சேன்? என்ன ஏயா இப்படி சித்திரவதை பண்ற? என்ன விட்டுடியா, தயவு செய்து விட்டுடியா.
நோக்கடா கோபி, நம்ம ரெண்டு பேரும் ஒரு பாவம் செய்தில்ல. ஆ குருவாயூரப்பன் நிச்சயமாயிட்டு நம்மட வாழ்க்கையில் ஒளி தீபம் ஏற்றும்.
மிஸ்டர் மாதவன்,
சாரி யாரான்னு எனக்கு தெரியல.
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒரு ப்ரொடியூசர். என்னோட படத்துக்கு உங்களை நான் மியூசிக் டைரக்டரா போட போறேன்.
ப்ரொடியூசர் ஞா என்ன மியூசிக் ஞா.